இதயத்தில் நோய் வந்துவிட்டாலே பயம் வந்துவிடும். இதயத்தில் நோய் வராமல் இருக்கிறது என்ன செய்ய வேண்டும்? கருவேப்பிலை துவையல் சாப்பிட வேண்டும். செம்பருத்தி பூவில் கஷாயம் வைத்து சாப்பிட வேண்டும். இதயத்தில் ஏன் நோய் வருகிறது? இரத்தத்தில் கொழுப்பு அதிகரித்தால் வருகிறது. அதிகமான கொழுப்பு சத்துள்ள உணவுகளை சாப்பிட்டால் வருகிறது. மன அழுத்தம் இருந்தால் வருகிறது. இதை அறுவை சிகிச்சை இல்லாமல் இதயத்தை சரி செய்ய முடியும் என்றால் முடியும். சித்த மருத்துவத்தில் அல்மா வழங்கக்கூடிய ஆயில் பிளஸ் இரண்டு மூலிகைகள் தான். இந்த இரண்டு மூலிகைகள் வெண்தாமரையும் மருதம்பட்டையும். இவைகளை முறைப்படி சுத்தி செய்து இந்த குப்பியில் அடைத்திருக்கிறோம். மாத்திரைகளாக, கேப்சூலாக அடைத்திருக்கிறோம். காலையில் இரண்டு, இரவில் இரண்டு. ஒரு ஐந்து படி ஏறினாலே மூச்சு வாங்கும். அவர்கள் இதை சாப்பிட்டால் இரண்டு மாதங்களில் இருபது படி ஏற முடியும். சரியாக ஆறு மாதத்தில் அறுபது மாடிப்படிகளை ஏற முடியும், எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஒரு மனிதன் அறுபது மாடிப்படிகளை ஏறி இறங்குகிறான் என்று சொன்னால் அவன் இதயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆயில் பிளஸ் அந்த வேலையை செய்யும். இதய அடைப்பை நீக்குவதற்கு உதவுகிறது. இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைப்பதற்கு உதவுகிறது. முற்றிலுமாக நீக்குவதற்கும் உதவுகிறது. இதய துடிப்பை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இந்த ஆயில் பிளஸ் இருந்தால் உங்கள் ஆயுசு கெட்டி. இதயத்தை பற்றி எந்த கவலையும் வேண்டாம். காலையில் ரெண்டு, இரவில் ரெண்டு போட்டுட்டு வாங்க. ஆயில் பிளஸ் உங்கள் ஆயில் நூறு என்பதை சந்தேகமற நிரூபிக்கும்.